ஓடுகிற வண்டி ஓட, ஓடுகிற வண்டி ஓட, ஒட்டுமையா ரெண்டு மாடு, ஒட்டுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு விரிந்தா என்னாவு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட,
ஓடுகிற வண்டி ஓட ஒன்று மாடு, ஒன்று விட்டு ஒன்று விழுந்தா
ஓடுகிற ஓடி போல.
ஆர்கடித்து பல்கடித்து குமரி.
ஆமா.
நல்லங்க ஆதி சூரன் ஆசார போஜன்.
ஆஹா.
போஜன் ஆதிசுரன் ஆச்சாரன் போஜன்.
ஆமா, பாட்டு எவ்வளோ அருமையாக இருக்காங்க பாரு.
ஆமாங்க, கரும்பு கருமா இருக்கு ஒரு ஒரு பாட்டு சும்மாவா?
ஆமா, பூரா அடிச்சா ஏகதாளம். ஆக்கடித்து பல்கடித்து குமரி நல்லங்க ஆதி சூரன் ஆசார போஜன்.
ஆச்சார போஜன்
அப்படி என்று மட்டுமே என்னுடைய விருத்தாந்தம்.
ஆமா சாமி.
என்னுடைய நகரத்தாந்தத்தில் சொல்ல வேணுமானால் எப்படி வந்திருக்கிறேன்? என் மேலே என்ன ஆட மணிமணிகளை எல்லாம் அணிந்து வந்திருக்கின்றேன்.
ஐயோ, ஆ முத்து ரவ கோதம் சொல்லக்கூடிய அனைத்தும் கொண்டு வந்திருக்கிறாயே.
அது மட்டுமே தெரியும். எப்படி வந்திருக்கின்றேன்?
எப்படி எப்படி?
என் தலையணில் குச்சி கொண்டது குலுங்க. என் தலையணில் குச்சி கொண்டது குலுங்க. என் தலையணில் குச்சி கொண்டது குலுங்க. இந்த தாரமணி யாரமணி தான் அது விளங்க. இந்த தாரமணி யாரமணி தான் அது விளங்க.
பெருமத்து மகாராஜுக்கு, பெருமத்து மகாராஜுக்கு. எனக்கு
நாகராஜுக்கு டோய்
வா.
ஆ
என் தலையிலில் குச்சி கொண்ட குலுங்க.
ஆமா.
தாரமணி ஆரமணி தானாதி விளங்க.
ஆஹா.
அப்படியே இருக்குது.
ஆமாங்க.
அது மட்டுமா?
ஆ வேற என்ன?
இன்னும் என் மேல இருந்த புஜங்களை எல்லாம் இது எப்படி இருக்குது அப்படி என்று சொன்னாலே தெரியும்.
ஆ எப்படிங்க? ஆ சொல்லுங்க
சொல்லலாமா?
சொல்லுங்க.
என் விலை எல்லா பணிகளும் விளங்க. என் விலை எல்லா பணிகளும் விளங்க. என் விலை எல்லா பணிகளும் விளங்க. என் இருமுறை மீசை போல. என் இருமுறை மீசை போல.
ஆஹா
ஓய், எந்த நிலையெல்லாம் புஜங்கள் ரெண்டு விலங்க.
நிலையில்லா புஜங்கள் ரெண்டும்
இந்த ஈட்டி ஈட்டி பாத்துக்கியா?
ஆ ஈட்டி ஆயுதங்கரத்தல் தாங்கி ஈட்டி என்ன மதுரை கையில் இருப்பது ஆயுதங்கள்.
யாரு யாரு அமரி காத்து பார்க்கிறீங்களோ நிச்சயமாக இந்த ம இந்த வீரப்பனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும்.
ஆமா, ஆ கிடைக்கும்.
என்னமோ இவனே ஆடுறான், என்னமோ ஆடுறான் அப்படி என்று யார் யார் உள்ளத்துல என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணத்தை போலவே கண்டிப்பாக நடக்கும்.
ஆ இதெல்லாம் கண்டிப்பா கண்டிப்பா. வீரமுத்திர சும்மாவா? வீரமுத்து வீரப்பத்துறைன்னா சும்மாவா?
ஏய்,
வீரப்பத்துறை எப்ப வீரமுத்து எப்பா? ஆ
என் நிலையெல்லாம் விலங்க என் இருமுனை மீசை அது ஈட்டி முனை போல.
இல்ல ஈட்டு முனை போல.
அது மட்டுமே இந்த வீரப்பன் இந்த மானிட ஜென்மத்து முன்னால் முன்பாக இரவோடு இரவாக நகர்வல நான் வருகிறேன் என்றால்
ஆ ஆ ஆமா, இரவாடு இரவாக நகர் வளவ வீதியே வருவதென்றால்
எப்படி இருக்கும் என்று தெரியுமா? எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி? இல்ல
எனக்கு சந்தான கஸ்தூரி நான் சந்தான கஸ்தூரி பூசி, நான் சந்தான கஸ்தூரி பூசி நல்ல சாந்தி சவாது மிகுந்தது என்று சாந்தி சவாது மிகுந்தது
லட்சுமணா, அதான் வீரனாகப்பட்டவர் அதை வீதி உலாம வருவது உண்மையா இருந்தால் சந்தன சவாது புடுங்க என்று சொல்லக்கூடிய அனைத்து பூசிக்கொண்டு அதான் வீரனாகப்பட்டது வீதி உலா வருவார். போமாமா, இன்னொரு எங்க அக்கால கட்டி இன்னொரு பதினாறு புள்ள பேத்துக்கு சித்தாம்புல பூரா பாதி வளர்ச்சிக்கு போ. ஆ ஏன் என்ன அவன் தான் என் தம்பி கடிக்கிறவர்.
சார் பையா, சந்தன கஸ்தூரி வகவாட வீசம் சாந்தி சபாது புணுகணிந்து இந்த வீரப்பன் ஆகிவிட்டவன் இந்த நகர்வல நான் வரும் இது என் மேலே எல்லாம் சந்தன கஸ்தூரி.
ஆமா, புடுங்கணிந்து ஆமா வரும் பொழுது வீரப்பதுரை வருவார் என்றால் சந்தன சபாத அனைத்து பூசிக்கொண்டு ஐயா கம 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 வாசனையோடு வருகிறார்.
நல்லா இதை பற்றி தெரிந்த அறிந்தவர்களுக்கு எப்பி ஆகின அவர்களுக்கு இரவு நேரத்தில் உறக்கம் கலைந்தால் அவர் உறக்கம் கலைகிற நேரத்தில் நான் ஊர்வலம் நகர்வலம் வருகிறேன் என்றால் நான் போற போற சாட அனைத்து கண்டிப்பாக அறிந்து கொள்ளலாம்.
ஆமா, நேரத்திலே ஆமா பார்த்து பார்த்து ஏன்னு கேட்டா வீரப்பத்துறை வருவது உண்மையா இருந்தால் அறிந்து பார்க்க வேண்டுமானால் சந்தன சபாது புனுகு என்று சொல்லக்கூடிய அனைத்தும் சபாது வாசனையோடு கம கம என்று வரும்.
எப்படி என்றால் இந்த கம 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 என்று வீசிக்கொண்டே இருக்கும்.
ஆமா, அதை வீரப்பதுரை வருவார் என்று அறிந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக இதை அறிவார்கள், அறிந்து கொள்ளலாம். அப்படியெல்லாம் இருக்க என்னுடைய விருத்தாந்தங்கள் இது எல்லாம் உரத்து.
ஆமாங்க.
ஆனால் எனக்கு நான் வந்த யாரு?
ஓ அதான் நான் தெரியல, என்னை பெத்த அப்பா அம்மா எனக்கே தெரியல.
அப்படி எனக்கு தெரியாது. கரெக்டா கொல் தருவ ஆறு அடி எழுதிக்கிறாங்க. என்ன பண்ண வீரப்ப தேவனுதோ வந்து மிகுரு மகிம சமுதாடு மணிமகட பாலன் ஒண்ணு, கோலவை நீலவை கண்களிட்டு துளிக்க கோலவை கண்களிட்டு கோயிமட்டை போல ரெண்டு, ஆக்கிரது வல்லெடுத்து குமரி ஆதிசோரன் ஆசார பாஜன் மூணு, தலையினில் குச்சி கொண்டது குலுங்க தாரமணி ஆரமது தானது விளங்க நாலு.
ஆ ஆ ஆ மூன்று, ஆ அம்மா
அவர் என்ன பண்ண அவர் என்ன பண்ண ஏன் நிலையில் அவர்கள் விலங்கை இருமனை மீசையது ஈட்டி முனை போல அது ஒண்ணு.
ஓ அந்த முத்து முறைங்கிற போல ஆ
சந்தன கஸ்தூரி பூசி நல்ல சாந்த சபாதங்கள் கமகம் என்று வீச அவருடைய பாட்டு.
ஈசா. ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே எந்த யார் என் தந்தை யார் என்று விளக்க முடியாதல்லவா?
ஆ ஆ அது தெரியாது சாமி.
நான் என்ன சொல்றேன்னா, நீ மேல இருப்பு, நாங்க கீழே இருப்போம்.
ஆ ஆமா. எது
நான் என்ன சொல்றேன் சாமி?
என்னடா கடைசியில எங்க கொண்டு விடுறான்? நான் கூட என்ன நினைச்சுங்கிறா? நீ அவனா?
அவனா
அவனா இந்த சக்கிலி பசங்க என்ன சாமி?
அப்படின்னா
நான் கூட என்னடா மே வரப்பு கீ வரப்பு என்னடா பாக்குறேன்?
தம்பி பார்வையில இருந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு கெட்டியாரம் ஆடுற மாதிரி பாரு.
ஆ
இந்த பார்வை தெரியும்.
என்ன என்ன வித்த காட்டுறியா? உன் முன்னால மோளத்தை பிடிச்சி நிக்கிறோம் நான் தான், உன் முன்னால நாயை பிடிச்சி நிக்கிறோம் நான் தான், உன் முன்னால சங்கிலி பிடிச்சி நிக்கிறோம் நான் தான். நான் வேலை செஞ்சா உனக்கு வேலை.
நீ அதையெல்லாம் பிடிக்கலாம் தம்பி.
ஆ
ஆணவம் என்பது இந்த மனதிலே இருந்து ஆணவத்தோடு பிடித்து கடை தர முடியாது.
ஏன் என்னத்துக்கு?
நீ எதையுமே பிடிக்காம இருந்தாலும்
ஏன் பூராத்தி நீ சாப்பிடுறதுன்னு சும்மா நின்று கிடத்த வேலையா?
ஏய், நீ எதையுமே பிடி சொல்றது கேள்ற.
புரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் புரியும். ஆ
நீ எதையுமே பிடிக்காத போனாலும் உன்னையால உன் கஷ்டகாலம் எனக்கு ஒரு ரூபா வில்ல கல்புரம் ஏத்த முடியாட்டாலும் என் கடவுளே என் கையினில எதுவுமே கிடையாது, என்னை காத்து ரட்சிக்க வேண்டாம் அப்படி என்று உள்ள அன்போடு இந்த கடவுளை பக பக பக்தியோடு சுத்த பத்தமாக என்னை பணிந்தால் அதுவே என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிட்டும்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆகட்டும் சாமி.
நீ எனக்கு கோடி கோடியாக கொண்டு வந்து குவித்து மனதிலே கர்வத்தை வைத்து என்னை பணிந்தால் நிச்சயமாக கடத்தேற முடியாது என் மகனை.
ஆ ஆ ஆ ஐயோ அப்பா, நீ சொன்னோன்னு நூறு ரூபா நோட்டு வந்து பாரு எனக்கு தான். பொறுமையா குத்து, வேகமா குத்தாத. எனக்கு குத்தாத, அங்க கொண்டு போறாரு. எனக்கு அப்பா
மூஞ்சி அப்படியே மறைச்சிக்கிந்தா எப்படி தெரியுது?
பாரு, இதெல்லாம் வஞ்சனை செய்யுங்க.
இவர்தான் அப்பப்போ வருவாரு பாரு, நல்லா பாத்துக்க.
ஆ வஞ்சனை செய்து போல வஞ்சனை செய்யாதுங்க.
மாமா அப்படி திரும்பம்மா.
விடுற வரைக்கும் ஓத வாங்குறீங்க, எனக்கு கூட குத்துற அங்க குத்து குத்துருங்க. நல்லா இருந்துக்க. நான் அரியா புள்ளியாந்து பெரிய வயசான ஆளாயிடு.
வருவாரு பார்த்து போறாரு.
ஆளு பெருசா குத்துறியா? ஆளுக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கிறீங்களா?
ஆ
ஆ
அதாவது
ஆ
என்ன மாமா போய் திரும்பி பார்க்க மாட்டேன்.
அவர்களெல்லாம் இப்ப கொஞ்சம் நஞ்சம் செலவு பண்ணல.
திரும்பி பார்த்தா போட்டோ
ஆ ஆ
இரண்டு இரவாக குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கும்.
சித்தப்பா போய் திரும்பி பாரு.
இந்த இரண்டு லட்சம் அவர்களுக்கு பெரிதாக கிடையாது.
ஆமா ஆமா.
அந்த ஐயன் ஆகியப்பட்டவன் வெளிப்பட்டு வெளியே கொண்டு வர வேண்டும்,
ஆ
சித்தப்பா
அவருடைய ஆசிரியர் பெற வேண்டும் அப்படி என்பதற்காக இப்ப இது இது எல்லாம் இந்த காசு பூரா எனக்கு இது கிடையாது.
ஆமா. ஆஹா உனக்கு அப்படி எனக்கு எட்டு எனக்கு தேடி எட்டு வர்றாரு பாரு, பாத்தியா?
இது பூரா அப்பனை சேர்ந்தது. இந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக அவர்களுக்கு கிட்டும். அது மட்டும் கிடையாது, யார் எல்லாம் ஓடி வந்து என்னுடைய பாதத்தை வணங்குகிறார்களோ நிச்சயமாக பில்லி வைப்பு சூனியங்கள் காத்து கருப்பு எதுவுமே அந்த இடத்தை அணுகாது.
அங்கத்தானே போகுது அதுவும். ஆ
என் பாதத்தில் விழுந்த போது அப்படி அவர்கள் ப- பறந்தடிக்க பறக்கடிக்க செய்வேன்.
ஆமா,
நான் கறி சாப்பிட்டுக்கிறேன். வா விட்டுதியா வீடு
யாரு கோழி ஊசியா? சரி சரி போ, பாத்துக்கிறேன் போ. கொண்டா தேட்டு பாக்கெட்.
இந்த காசு வாங்கி வச்சுன்னா நிச்சயமா நீ கடை தர முடியாது. நான் எப்படியா சொல்லிட்டேன்னா குலநாசம்
சிவன் சொத்து எப்ப எனக்கு வேணாது.
திரும்பி
கண்டிப்பாக.
வேண்டாம், தாம் தட்டு எட்டு போயா.
இப்ப இதில் பூரா
ஆ
இப்படி திரும்பி
இப்ப அவங்க கொடுக்க வேண்டிய பணம் பூரா இந்த கடவுளுக்கு கொடுத்த அவால் அவால் செய்த பாவ புண்ணியத்தை கைத்து கொண்டு போகிறார்கள்.
ஆ
வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ, அப்ப என் பாட்டி கொஞ்சம் வயசுக்கு வந்துக்கிறா, அவன் வந்து புள்ள பத்து ரூபா காசு கொடுத்தா.
அதாவது கர்வத்தோடு வந்தாக அதுவும் முடியாது.
ஆ சரி கேட்டு வரேன்.
நான் தான் சொல்லிட்டேன்டா, ஆணவன் கர்வங்கள் கொண்டால் யாராலும் எதுவுமே செய்ய முடியாது.
ஆ
இப்ப
ஆமா சாமி,
ஏந்திரு, மாணவன் வராங்க,
இப்ப நம்ம நாடகம்
கொடுங்க, நான் வச்சுக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ஏந்திரு.
நம்ம நாடகம் ஆரம்பிக்கிறோமே, உண்மையிலேயே தர்ச்சனை வைக்கிறதுலாம் சைலண்ட் சைலண்ட்.
ஆ ஆ
உண்மையிலேயே தர்ச்சனை வைக்கிறாங்களோ அங்கே ஆரம்பிக்கிற நேரத்தில் நூறு நூறுரூவா.
ஆ
ஆ
அது நம்ம கம்பெனியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வருடமாக அதுக்குன்னு ஒரு உண்டி இருக்குது.
ஆ
ஆ ஆ
அந்த உண்டியில எடுத்து போட்டுருவோம். வருஷத்துல இருநூத்தி இருபது ராத்திரி இரநூத்தி முப்பது ராத்திரி இந்த ஜமா ஆடும்.
ஆமா.
நான் பெருமைக்காக சொல்லலை, போன வருஷம் இரநூத்தி இருபத்தி ஏழு ராத்திரி ஆடன்ட்டு நாங்கள் எத்தனை ராத்திரி ஆடணும்னுக்கு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கு அந்த உண்டி எடுத்து பிரித்து பார்த்தாக்கா அதில் எத்தனை ஆயிரம் இருக்குது, நாங்கள் எத்தனை ராத்திரி ஆடணும்னு அங்கே தெரியும்.
ஆ ஆமா,
அந்த ஆமாம், அந்த காசு எல்லாம் நாங்கள் எதுவும் பண்ணுறது கிடையாது.
எத்தனை நூறு விதம் அத்தனை ராத்திரி. ஆ
யார் யார் எல்லாம் திருப்பதி பகவானை பார்க்க வருகிறார்களோ அவர்களுக்கு போகிற சார்ஜ் வர சார்ஜ் அந்த பணத்தில் போடுவோம்.
ஆ
ஆ
மீதி காசு அந்த நாராயணனுடைய உண்டியில தான் கொண்டு செலுத்துவோம்.
ஆ ஆ
இன்னைக்கும் அங்கே தர்ச்சனை வைக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆட்டம்னாக்கா சில ஊரில் கேட்பாங்க, நேற்றுக்கு தான் வச்சு இன்னைக்கு என்ன தர்ச்சனைன்னு.
ஆ ஆ
நீ வச்சா போய் வைக்காட்டா போய் இது நாராயணனுக்கு போகிற காசு.
பகவான் கோயிலுக்கு.
நாங்கள் கேட்க வேண்டிய முறைக்கு நாங்கள் கேட்குறோம்.
ஆ
ஆமா
நீ வைக்க விருப்பம் தான் வை, இல்லை போயிட்டே இரு.
ஆ
ஆஹா
அப்படி அதை அந்த கடவுள் பார்த்துக்குவான்.
ஆமா ஆ
அந்த பான்மைக்கிடுங்க இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு நாராயணன் உண்டியிலே போட்டு எங்களுடைய நம்மளுடைய பாவ புண்ணியத்தை அங்கேயே செலுத்தி வருகிறோம்.
ஆமா,
ஆமா,
அது போல இப்ப இந்த கொடுக்க வேண்டிய காசு எல்லாம் இந்த அப்பன் மதுரவீரனுக்காக கொடுத்து
இங்க கொடுங்க சாமி.
என்ன பண்ற?
அவர்கள் பாவ புண்ணியத்தை பாவத்தை கும்பிட்ட விடுறா.
தொட்டு கும்பிட்டு சொல்றாப்ல, நீ தொட்டு கும்பிட காலையில கல்யாணம் பண்ணி ஒரு பையனை பார்த்த. ஓ
என் மோன கிறுக்கு விடுற என் மௌன இனிமேல் தான் ஒருத்தன் கிறுக்கு கொண்டு
இங்க கொடுங்க, நான் பாக்கெட் வச்சிருக்கேன்.
ஏங்க
பேசணும்
இங்க கொடுங்க.
உண்டிக்கு வச்சுக்கிறேன், உண்டி கொடுத்தா பக்கத்துலேயே உண்டிக்கு அந்த கோயிலுக்கு அந்தாண்ட போனா உண்டிக்கு தான் இருக்குது.
தம்பி.
ஆ ஆ ஆ
இனிமேல் தான் ஒருத்தன் பேசணும் தான். யாருனாக்கா அவன் பேர் வரல இனிமே.
சத்தியமா நான் பெருமையெல்லாம் சொல்ல பேர் பஞ்சட்டியா. இந்த இப்படியே நடந்து போனா உண்டை வழி ஒரு நடுவத்தில் இருக்குது உண்டிக்கு. அப்படியே உண்டிக்கு போட்டால் இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி முப்பது ரூபா தருது இந்த நேரத்தில். அது பன்னெண்டு மணிக்கு மேலே.
இதே மாதிரி கேட்க சொல்றா,
ஆஹா
ஆ
ஆணவத்தோட பேசி இதே நாடகம்னா இதே பேசினா இது அப்போ வாத்தியார் ஆடினாரு.
ஆமா.
ஆணவத்தோட பேசிட்டு போனான்.
ஆ
போன உடனே பின்னாடி ஒரு டாட்டாசிக்காரன் இவன் ஓடனா பாரு, ஒரே தப்பிட்டில முன்னாடி ஒரு டாட்டாசி அப்படியே ரெண்டுக்கு நடு சென்டரில் அப்படியே ஃபாட்டை விட்டு
ஆ ஓடனா ஒரே ஓட்டம். ஐயோ சாமி, கோளாறு கோளாரோடு போகும் சாமி, என் குடும்பம் கோளாறு ஓட்டு சாமி. எனக்கு சாபம் கொடுக்காத ஐயா. ஐயோ, என் குடும்பமே கோளாரா போன குடும்பம் பாலார ஓட்டு சாமி, சாபத்து கொடுக்காத.
ஏடா போன நீ போன, நான் உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன். நான் எதுக்கு இருக்கேன்?
எப்ப போய் சேருவோம், நீ எப்ப குடும்பத்து பாலங்கிறியா?
கையே தாங்க உன் குடும்பத்தை.
அப்பா
போட தம்பி போடா.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே நான் வெளிப்பட்டு சந்தன கஸ்தூரி மக வாடைகள் வீச கம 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 என்று வீச இந்த பார்வோர் மக்களை காக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா
இவர்கள் என்னை வர்ணித்து வைத்ததாலே இவர்களுக்கு எல்லாம் என்னுடைய ஆசீர் வர வேண்டும் அப்படி என்பதற்காக வெளிப்பட்டு வந்தேன்.
ஆமா ஆ ஆ
என் தாய் யாரு தந்தை யாரு அப்படி என்று எது விளக்க முடியாது.
ஆமா ஆ தெரியாதுங்க.
அப்படி இருந்தாலும் மகாராஜ மகட்கள் என் நாட்டிற்கு மன்னடாக
ஆ பொருந்தியா விலங்குற எப்படியா சின்ன கொலை
இந்த அப்பன் மதுரவீரன் ஆசிர் பெற வேண்டும் அப்படி என்று அனைவருமாக அப்பன் மதுரவீர சாமிக்காக அவர் கையில உள்ள சொர்ண காணிக்கை செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா.
வஸ்திரதானம், சொர்ணதானம், அன்னதானம் இது எல்லாம் யார் யார் எல்லாம் செய்கிறார்களோ நிச்சயமாக அவங்க கெட்டு போவதே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ விற்றவர் கெட்டவர் கிடையாது, கொடுத்தவர் கெட்டவர் கிடையாது.
ஆமா, அனைவருக்கு பங்கிலும் இந்த மகா மதுரவீரசாமி துணை இருந்து ஒன்று கொடுக்க ஒரு லட்சம் உண்டாக வேண்டும் என்று மீண்டும் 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 இந்த இந்த மக்களுக்கெல்லாம் நல்லதை செய்து அவர்களுக்கு எந்த ஒரு நோவு நொடி இல்லாமல், கை கால நோவு நொடி இல்லாமல், இல்லை ஆனா நோவு நொடியை எப்படியோ வசதி வாய்ப்பு எப்படியோ நிச்சயமாக நான் வெளிப்பட்டு என் பார்வையானதை செலுத்தினால் பில்லி வைப்பு சூனியம் இது எல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக பறந்து ஓடிவிடும்.
ஆஹா ஆ இருந்து ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ விலகும்.
ஆமா,
ஆஹா வாங்க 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 வாங்க. ஏன்னா மதுரை தலை கட்டுறதை இப்பே கட்டுறேன், காலையில ஆள் கிடைக்க மாட்டாங்க.
ஏய்,
ஓ வச்சு வந்து சேர்த்து நானும் பாயில் உங்க தலை கட்ட
அவனுக்கு நேரம் நிறைய சரியில்லை, அதனால தான் பேசிக்கணும். தம்பி,
ஓ
நேர காலம் என்பது நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த சாமின்னு ஒரு கடவுளான்னு பேசின்னு போகலாம்.
ஆமா. ஆ
உனக்கு நேரம் நல்லா இருக்கிற வரைக்கும் ஒன்று ஒன்றுமே பண்ணாது. ஆனால் உனக்கு போராத நேரம் என்று ஒன்று வந்தா இப்போ எவ்வளோ நீ ஆணவத்தோடு பேசுறிய, அம்மா ஆணவமா அன்னைக்கு காட்டும்.
ஆ ஆமா. ஓ ஐயோ சாமி, உண்டிக்கு போடுறவங்க போடுங்கன்றான். நான் எங்க வீட்டுல கருமை போடுறது பாயில் உங்க தலை கட்டினாங்க, அந்த ஞாபகம் வந்துச்சு.
அந்த விபூதி விபூதி விடு விபூதி விடு.
சும்மா போடா, நில்றா, அங்க போய் நில்றா.
ஆயா சாமி உன் கையில போடு. கொண்டா கொண்டா கூடுங்க.
ஏன்டா போடா, தானே.